நீங்களாம் இங்கே இருங்க, நான் மட்டும் ஐயா பார்த்துட்டு வணக்கம் வணக்கம் வணக்கம். பெரிய ஐயாவுக்கு வணக்கம், பேரரசு தம்பிக்கு வணக்கம், மாரிமுத்து அண்ணனுக்கும் வணக்கம்.
வாயா சிவபிரகாசம், உட்காரு.
என்ன ஐயா அது? என்ன எங்க வேணாலும் நிக்க சொல்லுங்க, நிக்கிறேன். தெருவில் நிக்க சொல்றீங்களா? நிக்கிறேன். தேர்தலுக்கு நிக்க சொல்றீங்களா? நிக்கிறேன். ஆனா உங்க முன்னாடி மட்டும் உட்கார சொல்லாதீங்க. நான் ஊருக்கு தான் மந்திரி, உங்களுக்கு இல்ல.
ஆமா, என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்க?
ஐயா, இன்னும் மூணு மாசத்துல தேர்தல் வரப்போகுது. வழக்கம் போல இந்த தேர்தலையும் எனக்கே ஓட்டு போடணும்னு நீங்க நம்ம தொகுதி மக்கள்கிட்ட சொல்லி என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
என்னய்யா இது? எந்திரி
அதெல்லாம் முடியாது, என்ன ஆசீர்வதிச்சேன்னு சொன்னா தான் எந்திருப்பேன்.
சார், எந்திரி, உனக்கே ஓட்டு போட சொல்றேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
போராடுவோம், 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 போராடுவோம்.
என்ன அங்க சத்தம்?
நீங்க இருங்க ஐயா, நான் பார்த்துட்டு வரேன்.
திருப்பி கொடு, திருப்பி கொடு. போராடுவோம், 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 போராடுவோம். திருப்பி கொடு, திருப்பி கொடு.
நான் போற இடமெல்லாம் பின்னாடியே வந்து தகராறு பண்றதே பொழப்பா வச்சிருக்கியா?
எங்கள் பிழைப்பை கெடுத்த உன் பாத சவுடுகள் எங்கும் புரட்சி வித்துக்களை விதைப்பதே என் பிழைப்பு.
இப்படி கடாமுடான்னு பேசினா நான் பயந்து போயிருவேன் நினைச்சியா? டேய், நான் யாருன்னு தெரியும்ல?
தெரியும், முதலாளி வர்க்கத்தின் முதுகெலும்பு.
டேய், இப்போ உனக்கு என்ன வேணுங்கிற?
தேவை எமது வேர்வை புதைந்த எம் விளை நலங்கள்.
யோ இன்ஸ்பெக்டர், அவன் என்னமோ வசனம் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கான், வாயை பார்த்துட்டு இருக்கீங்க. அடிச்சு விரட்டுங்க அவனை.
போராடுவோம், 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 போராடுவோம்.
ஏய் ஏய், நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்க.
நிறுத்துங்கப்பா, ஐயா சொல்லிட்டல, நிறுத்து.
ரத்தம் உரிமையை கேட்டவனின் உடல் குருதி. இதை ருசிப்பதற்கு தானே நாய்களே நீங்கள் துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தம்பி, நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
பாஞ்சாலக்குறிச்சிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க அரசம்பட்டி ஜனங்கய்யா நாங்க. காலங்காலமா நாங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த நிலத்துல கார் கம்பெனி வரப்போகுது, உங்கள் எல்லாருக்கும் வேலை போட்டு தரேன், நல்ல பணமும் தரேன்னு இந்த மந்திரி சொன்னாரு. எல்லா நிலத்தையும் பட்டா போட்டு இவர் பேருக்கு கொடுத்துட்டோம். இப்போ அங்க எந்த கார் கம்பெனியும் வரலன்னு சொல்லிட்டாங்க. கொடுத்த நிலத்தை திருப்பி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு, வேலைக்கு ஏற்பாடு பண்ண மாட்டேங்கிறாரு. விலைக்கு வழி இல்லாம நாடோடி அலைஞ்சிட்டு இருக்கோம் ஐயா. இந்த மண்ணிலையாவது நியாயம் கிடைக்கும்னு உங்ககிட்ட வந்திருக்கோம் ஐயா.
சிவபிரகாசம், என்ன இதெல்லாம்?
ஐயா, அது வேற பிரச்சனை, நீங்க தலையிடாதீங்க.
சொந்த பூமிக்காக போராடுற மனுஷங்க பிரச்சனைடா இது. இந்த பூமியில மனுஷனா பிறந்தா எவன் வேணும்னாலும் இதை தலையிடலாம். மரியாதையா அவங்க நிலத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துடு.
ஐயா, தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க என்ன கட்டாயப்படுத்தாதீங்க.
யாருகிட்ட பேசுற?
இந்த மக்களுக்காக உழைக்க நீ தயாரா இருக்கியா?
என் உயிரை கூட கொடுப்பேயா.
வரப்போற எலெக்ஷன்ல நீ தான் எம்எல்ஏ. உனக்கு நான் ஆதரவு தரேன்.
அமைச்சர் சிவபிரகாசத்தை காட்டிலும் பத்தாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று சுயேட்சை வேட்பாளர் இலக்கியன் வெற்றி பெற்றுள்ளார்.
இந்த வெற்றியை உங்களுக்கு காணிக்கையாக்குறேன்.
போப்பா, முதல்ல பதவி ஏத்துக்கிட்டு வா. உன்னை நம்பி இருக்கிற ஜனங்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதை செய். ம்.
ஏன் சார், இங்க கோட்டைக்கு போறதுக்கு பஸ் வருமா?
வரும்பா வரும். ஆமா, என்ன மேட்ரா நீ கோட்டைக்கு போய் நிக்கிற?
எம்எல்ஏவா பதவி ஏத்துக்கிறதுக்கு.
எம்எல்ஏவா? பஸ் வந்துரும் சார், இப்போ இப்போ வந்துரும்.
Thanks.
யோ இலக்கியா, வாயா, வந்து வண்டியில் ஏறியா.
உன் காரை பார்த்தாலே எங்க ஏழைங்களோட ரத்தமும் வேர்வையும் தான் ஞாபகத்துக்கு வருது.
அட என்னப்பா இன்னும் மேடையில் பேசுகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்க. இப்போ தான் ஆட்சி அதிகாரம் எல்லாம் உன் கைக்கு வந்துருச்சுல்ல. இப்போ மட்டும் உன் சனங்க பட்டா விஷயத்தை தூசி தட்டினு வை, நான் சென்ட்ரல்லையோ வேலூர்லையோ பத்து வருஷம் கம்பி எண்ண வேண்டியிருக்கும். இந்த எலெக்ஷன் இல்லாட்டி அடுத்த எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருவோம்ல. இருக்கிற இமேஜை கெடுத்த கூடாதுல்ல. அரசியலில் இமேஜ் தானே முக்கியம். அதை காப்பாற்றணுங்கிறதுக்காக என்கிட்ட இருக்க பட்டா நிலம் எல்லாத்தையும் திருப்பி தர ரெடியாக வச்சிருக்கேன்.
நிஜமா தான் சொல்றியா?
அடங்கொப்பரான சத்தியமா நிஜம்பா. பட்டாவெல்லாம் ஹோட்டலில் வச்சிருக்கேன். ஏதோ கண்ணு முன்னாடி கையெழுத்து போட்டால் சந்தோஷப்படுவேன்னா என்ன சந்தேகப்படுறிய? வா,
என் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நான் எங்க வேணாலும் வரேன்.
கிடைச்சாச்சு, உக்காரு. அட நல்லா சாஞ்சி உட்காருப்பா. டிரைவர், வண்டியை நம்ம ஹோட்டலுக்கு விடு. ஏசி நல்லா கூட்டி வை. இதான் நம்ம பூலோக சொர்க்கம். உங்களை மாதிரி மக்கள் சேவை செய்யறவங்களோட இந்திரபுரி. அப்படி வை. அட என்னப்பா பாக்குற? இதயம் பார்த்து ஏழைங்க ரத்தம் தெரியுது, குளுக்கோஸ் தெரியுதுன்னு உளறிட்டு இருக்காதப்பா. ஆப்பிள் ஜூஸ்னா அப்படித்தான் இருக்கும், குடி.
எல்லா பத்திரமும் இதுல இருக்கு சார்.
ஆ, எல்லாம் சரியா இருக்கா? மொத்தம் நூத்தி இருபத்தேழு குடும்பமா? அப்புறம் இலக்கியா, ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் இப்போ கூப்பிட்டு வந்திருக்கேன். நான் தோத்துட்டாலும் என் கட்சி ஜெயிச்சிருச்சுல, ஆட்சி அமைக்க அஞ்சு எம்எல்ஏ வேணும். நாளை கரெக்ட் பண்ணிட்டேன், நீ மட்டும் சரின்னு சொன்னா நாளைக்கே நீ மந்திரி.
மந்திரியா?
என்னப்பா மந்திரின்னு ஒன்று எந்திரிச்சிட்ட? நாளைக்கு நீ மந்திரி ஆயிட்டீங்கன்னா தமிழ்நாடே உன்னை பார்த்து எந்திரிக்கும்பா. மந்திரியான உடனே அண்ணா நகர்ல ஆறு ஏசி பெட்ரூமோட ஒரு பங்களா உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறேன். என்ன சொல்ற? அட வேணாண்ணா விடு, திண்டிவன பக்கம் ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்காங்களா, சிக்னல் கொடுத்தா போதும் அப்படியே பாஞ்சிட்டு வந்துருவானுங்க. நான் உன்னை வச்சு பார்த்துக்கிறேன். ஓகே. யாரு? சுப்பிரமணிய மகன் தேவராஜ்.
அண்ணா நகர் எங்க இருக்கு?
காட்டுறேன். அண்ணா நகர் மட்டும் இல்லை, எல்லா நகரையும் காட்டுறேன்.
தேர்தலில் ஜெயிச்சவனு தோத்தவனு ஒண்ணு சேர்ந்துக்கிட்டான். ஆனா நம்பி ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல.
டேய், அன்னைக்கு ஜனங்களுக்காக உசிரியா கொடுப்பேன்னு சொன்னியே, நீயும் வெறும் பேச்சு தானா? அரசியல் இருக்கிறவங்களுக்கு அறிவு மட்டும் பெருசா இருந்தா போதாது, இதயமும் பெருசா இருக்கணும். டேய், உலகத்திலேயே பெரிய பாவம் எது தெரியுமாடா? பெத்த தாயை தவிக்க விடுறதை விட, கட்டின பொண்டாட்டிய கைவிடுறதை விட, உங்களை நம்பி ஓட்டு போட்டவங்களை ஏமாத்துறீங்களே, அதுதான்டா பெரிய பாவம். உனக்கும் உன்னை நம்பி ஓட்டு போட்டவங்களுக்கு இடையில என்னடா உறவு? நீ அவன் ஆத்தா வழியில வந்தவனா இல்ல அப்பன் வழியில வந்தவனா? எந்த சம்பந்தமும் இல்லாத உன்னை நம்பி உனக்கு ஓட்டு போடுறதுக்காக வெயிலையும் மழையிலையும் நின்னு கஷ்டப்படுறானே அவன், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் வயிறு எரிஞ்சான்னா உன்ன மாதிரி ஆளுங்க வம்சம் எல்லாம் நானூறு தலைமுறைக்கு நாசமா போயிடும். இத பார், நாளைக்கு விடியறதுக்குள்ள அந்த ஜனங்களுக்கு அவங்க நிலம் பட்டா போட்டு போய் சேரணும். இல்ல அவங்களுக்காக நானே கொடு பிடிச்சு களத்துல இறங்குவேன். ஜாக்கிரதை.
நம்மள மாதிரி ஆளுகளுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவும் தேவையில்லைதான். ஆனாலும் இது ரொம்ப ஓவர்ப்பா. மொத்த தொலைச்சுக்கோ. இலக்கியா, அரசியல்ல அடி வாங்கலாம், அவமானப்படலாம், ஆனா அடி சறுக்க கூடாது. நம்மளை எதிர்த்து கொடி பிடிக்கிறவன் எவனா இருந்தாலும் தயங்காம அழிச்சிடணும். இதுதான் நீ அரசியல்ல கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம்.
என்ன இன்ஸ்பெக்டர் இந்த நேரத்தில்? சொல்லுங்க சார், என்ன விஷயம்? சார் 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 சார், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க போயிட்டே இருக்கீங்க.
கூப்பிடியா உங்க ஐயாவை?
எதுக்கு?
ஏ கூப்பிடியா?
என்ன இந்த நேரத்துல?
உங்களை கைது பண்ண வந்திருக்கோம்.
ஏய், யாரை பார்த்து
மாரிமுத்து? காரணம்
ம், உங்க வீட்டுல கஞ்சா இருந்ததுக்காக.
விடுங்கடா ஐயா. ஐயா,
சக்கரவர்த்தி பாண்டியா, தேர்தலை என்ன தோக்க வச்சியே, இப்ப பார் யார் தோத்ததுன்னு.
இப்ப நான் யார் தெரியுமா? ஸ்டேட்டுக்கே மந்திரி. ஐஏஎஸ் ஆபீசர்லாம் என் முன்னாடி கை கட்டி நிக்கிறாங்க. பாஞ்சால குறிச்சில பத்து பஞ்ச பராரிகளை சப்போர்ட்டா வச்சுக்கிட்டு என் மூஞ்சிலேயே காரி துப்புறியா?
முந்தையெல்லாம் பணக்காரங்களையும் முதலாளிகளையும் பார்க்கும் போது எனக்குள்ள ஒரு தீ கொழுந்து விட்டு எரியும். அதை நான் புரட்சி தீன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது பொறாம தீன்னு. அந்த தீக்குள்ள நீ பெட்ரோலை ஊத்திட்ட, உன்னை சாம்பலாக்காம விட மாட்டேன். நாளைக்கு நீ கஞ்சா கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தேன்னு வையேன், ஊர்க்காரனை உன் மூஞ்சில காரி துப்புவான். அதுக்கப்புறம் நீ கொடி பிடிச்சி எப்படி போராடுவேன்னு நான் பாக்குறேன். டேய், இழுத்துட்டு வாங்கடா இவனை. என்னயாச்சு?
போயிட்டான் சார்.
அடடடட, மானஸ்தன் வாசப்படி தாண்டாமே உசுர விட்டான். இப்படிப்பட்டவன் ஏன் அரசியலுக்கு வரணும், கொடி பிடிக்கணுங்கிறான் புரியலையே. சரி போட்டு வாங்க.
நேற்றிருந்தா என் தகப்பன் வீதிதனில் இன்று வெஞ்சாம்பலாகிவிட்டார் போ போ என்று சொல்லி புலம்பி விட்டாலும் பரதகிற்குணாமையின் உரைக்காமல் படை.
வாடா பேரரசு, என்னடா உங்க அப்பனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியா? ஏதோ உங்க அப்பா புண்ணியத்துல எங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சுடா. Thanks.
சின்ன வயசுல எங்க சின்னையா மனசுல விழுந்த விதை இன்னைக்கு தாயா பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆத்திரத்துல அவசரப்பட்டு அருவாளை எடுத்ததுனால அன்னைக்கு அவனுக்கு கணக்கை தீர்க்க முடியல. இன்னைக்கு தன்னை தயார்படுத்திட்டு களத்துல இறங்கியிருக்காரு. இனி யாராலையும் அவரை தடுக்க முடியாது. இன்னும் ரெண்டு தலை இந்த பூமியில உருளும். அந்த சிவபிரகாச இலக்கியோட ரத்தத்தை இந்த பூமி குடிக்கும்.
கொல்லட்டும் சார், கொல்லட்டும். அவன் நான் காந்தியும் காமராஜையுமா கொண்டான். காவாலி பயலுகளை கொல்றான் சார். சண்டால பயலுக. ஒரு நல்ல மனுஷன் கொடி பிடிச்சி போராட போறேன்னு சொன்ன உடனே அடிவயிறு ஏறுறானுங்களே. அரசியலும் அரசாங்கமும் இவனுங்க பரம மட்டும் தான் சொந்தமா என்ன? சிவபிரகாசம் இலக்கிய மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் முதல்ல குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணி வம்சமே எல்லாம் பண்ணும். அப்பதான் அந்த நாடு உருப்படும். அந்த பேரரசு அவங்க தலையெடுக்கல சார், இந்த நாட்டுக்குள்ள களை எடுக்கிறான். அதை கண்டுக்காம விடுவீங்களா? பெருசா பாதுகாப்பான் பாதுகாப்பு.
அவன் நல்லவனா கெட்டவனான்னு தீர்மானிக்க வேண்டியது நாம இல்ல, சட்டமும் கோர்ட்டும் தான். தப்பு செய்யறவனை கண்டுபிடிச்சு சட்டத்துக்கு முன்னால நிறுத்துறதும் நடக்க போற தப்ப தடுத்து நிறுத்துறதும் தான் நம்ம வேலை. அதை சரிவர செய்வோம்னு தான் நாம சத்திய பிரமாணம் எடுத்திருக்கோம். மிஸ்டர் கேசவன், இமிடியேட்டா அவங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுங்க.
Yes sir.